பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை இருபத்தொம்போதுக்குள்ளே செய்ய வேண்டிய அடிப்படை சாராம்சங்கள். ஏன் இந்த விஷயம்னா, இந்த மாதத்தில் அடுத்து மார்கழி வர்றதுக்குள்ளே நிறைய அப்லிஃப்ட் அப்படியே ஆகிற மாதிரி, அதிபதி வேற குரு பல மாறுதலுக்கு உட்படுறார். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். இந்த ஜா இப்போ சொல்ல போகிற பலன் ஆண் பெண் இருவருக்கும் சாதகமாக எழுதியிருக்கு. முதல்ல இதே காலகட்டத்தில் ஏழாம் இடத்தில் குரு பகவான் குரு பலம் கொடுக்குறார். குரு உங்கள் ராசிக்கு ஏழில் வந்து மூன்றாம் வீடு, பதினொன்றாம் வீடு, இந்த அம்சத்தை உடலை வலுப்படுத்த இத்தனை நாளாக இருந்த தொந்தரவுகள் தொல்லைகள் இப்போ தான் சரியாகிற காலகட்டம் வந்தாச்சு. அப்போ ஒரு நல்ல விஷயம், குரு நம்ம குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு உபாசன தெய்வம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த இது ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை இருபத்தொம்போதுக்குள்ளே செய்ய வேண்டிய அடிப்படை சாராம்சங்கள். ஏன் இந்த விஷயம்னா, இந்த மாதத்தில் அடுத்து மார்கழி வர்றதுக்குள்ளே நிறைய அப்லிஃப்ட் அப்படியே ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ செய்கிற ஒரு சில விஷயங்கள் விதை போல் இருந்து வாழ்க்கையை வழி நடத்தும். இந்த மாற்று கருத்து இல்லை. இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வேறு குரு பல மாறுதலுக்கு உட்படுறாரு. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். இந்த ஜா இப்போ சொல்ல போகிற பலன் ஆண் பெண் இருவருக்கும் சாதகமாக எழுதியிருக்கு. முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லது வரும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தனுசு ராசி, உங்கள் ராசிக்கு கூட செவ்வாய் கிரகம் வந்து சேரப்போகிறது. முதல்ல செவ்வாய் வந்தாலே ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா, பஞ்சமஸ்தானாதிபதி வருகிறார். பஞ்சமஸ்தானாதிபதி வரும்போது வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஒரு சக்ஸஸ் நடக்கும், ஒரு புகழ் கிடைக்கும், ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும், மன தைரியம் வரும். அதாவதுங்க, படைபலம் இருக்கோ இல்லையோ, மன தைரியம் இருந்தால் எதையும் ஜெயிக்கலாம். மனசை விட்டுட்டா அப்போ எதுவுமே சக்ஸஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு தைரியம், வீரியம், போருக்குரிய கிரகமான செவ்வாய் உங்கள் ராசிக்கு வரார். இதே காலகட்டத்தில் ஏழாம் இடத்தில் குரு பகவான் குரு பலம் கொடுக்குறார். குரு உங்கள் ராசிக்கு ஏழில் வந்து மூன்றாம் வீடு, பதினொன்றாம் வீடு, இந்த அம்சத்தெல்லாம் பார்த்துட்ருக்கார். முதல்ல இந்த ராசிக்காரங்க ஃபஸ்ட் குருபலம் இருக்குது, மன நிறைவு உண்டு, வளர்ச்சியை தொடங்குங்கள். பழைய விஷயங்கள் எதுவும் பாசாதீங்க. பழசு விஷயங்கள் எக்கச்சக்கமாக குழப்படி கொடுத்துருக்கு. மன வள உளைச்சல், விரயங்கள், பார்ட்னர்ஷிப்பில் சின்ன சின்னது சின்ன ஒரு விரயம் ஏற்பட்டது, நெகட்டிவ் நிறைய இருந்திருக்கு. இப்போ முதல்ல ஒரு நல்ல விஷயம், மன தைரியம் உண்டு. அடுத்து முக்கியமான பாயிண்ட்டாக நான் சொல்ல போகிறதுன்னா, இந்த உங்கள் உங்களோட பேரண்ட்ஸ், தாய் தந்தையரின் உடலை வலுப்படுத்த இத்தனை நாளாக இருந்த தொந்தரவுகள் தொல்லைகள் இப்போ தான் சரியாகிற காலகட்டம் வந்தாச்சு. அப்போ ஒரு நல்ல விஷயம், தாய் தந்தையருக்கு உடல் ஆரோக்கியம் பெறுகிற கால சூழ்நிலை. சார், உங்களுக்கு ஒரு வருமானம், திடீர் வருமானம் வருதுங்க. இந்த வருமானம் எப்படின்னா, உழைக்காத வருமானம், இல்லை கமிஷன் வகையில் வருமானம், இல்லை எதிர்பார்த்துட்டு இருந்த வருமானம், இது மாதிரி ஒரு வருமானம் வருது. அது என்னென்னு பாருங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி படிங்க. நான் இந்த மாதிரி சொன்ன ஒரு தனுசு ராசிக்கு சார்கிட்ட சொல்லியிருந்தேன், சார் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு. அவர் ரியல் எஸ்டேட்டை சும்மா கூப்பிட்டு போய் காட்டிட்டு வந்தார்.
காட்டிட்டு வந்ததுக்கு பெரிய ஒரு தோப்பு துறவு அதெல்லாம் ஒரு பர்சன்ட் கமிஷனுங்கிறார். ஒரு பர்சன்ட், அதாவது முன்னாடி இவர் இன்னொருத்தர் ரெண்டு பேரும் ஒரு பர்சன்ட், ஒரு பர்சன்ட்னாலே கணக்கு போட்டுக்கங்க, கோடி கணக்கில் போகுது. அப்போ அவருக்கு மூணு ஏக்கர் கணக்கில், அப்போ ஒரு மாதத்தில் த்ரீ லேக்ஸுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு அந்த மாதிரி ஒரு கமிஷன் வகையில் வருகின்ற வருமானங்கள் ஏதோ ஒரு வகையில் ஆப்பர்ச்சுனிட்டியும் பார்த்துட்டே இருங்க. சரி, முதல்ல இந்த மாணவர்களுக்கு, மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு இப்பொழுது ப்ராக்டிக்கலாக படிக்கணும். நிறைய பேத்துக்கு எழுதி பார்க்க சொல்கிறேன். நாளில் சனி வரும் பொழுது ஒன்று ஹாஸ்டல் தங்கி படிக்க வேண்டி வரும், எழுதி எழுதி பார்க்க வேண்டி வரும், நடந்துக்கிட்டே படிப்பாங்க. இதெல்லாம் இந்த ராசிக்கு சிறப்பாக இருக்கிறது. இந்த ராசிக்காரங்க நிறைய கிரகம் பன்னெண்டாம் வீட்டில் இருக்குது. சூரியன், சுக்கிரன், புதன். அப்போ இந்த நேரத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் பேச்சுவார்த்தை பேசலாமா? திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசலாம். ஆனால் உறுதி கொடுக்குறது, பூ வைக்கிறது, ஃபைனலைஸ் பண்ணுறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் கொஞ்ச நாள் ஆயிரட்டும். இது லக்ன ரீதியாக பார்த்து வேணால் வைக்கலான்னு சொல்லலாம். பொதுவாக ஒரு ஜாதக ரீதியாக பொது பலனும் லக்னம் தசாபுத்தியும் சேரும் பொழுது இன்னும் வலுப்பெற்றும். ஏன் இந்த வாயின்ட்டு சொல்கிறேன்னா, இப்போ கோச்சார கிரகங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வேலை செய்யுது. லக்னம் மற்ற அம்சங்கள் பார்க்கும்போது இன்னும் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகும். நான் அது விதி இல்லையா, இது மதி, அது விதி. இப்போ நல்ல விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உங்கள் ராசியில் பன்னெண்டாம் இடங்கிறது கோயில் கும்பாபிஷேகங்கள், புனித நீராடுதல், ஜீவசமாதி வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது. உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அடுத்த ஸ்டெப்பை மல்டி லெவலில் தொடங்கக்கூடிய, ஸோ ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அதை டெவலப் பண்ணலாமா, அதை அடுத்த ஸ்டெப்பை நோக்கி கொண்டு போக முடியுமா அப்படின்னு நிறைய இதாக இருக்கும். இப்பொழுது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது உண்டு, லாபங்கள் அதிகரிக்கிற சூழ்நிலையில் வந்தாச்சு. நீங்கள் நோக்கி அதை பயணிக்கலாம். ஆக வளர்ச்சி உங்கள் பக்கம் உண்டு. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யாராவது எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் தனித்தே பண்ணக்கூடிய அம்சமாக இருக்குது. உங்களுக்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப பிஸ்னஸை அப்லிஃப்ட் பண்ணுதுங்க. பிஸ்னஸில் பெருமாள் சம்மந்தப்பட்ட வழிபாடு. ஆனால் கொஞ்சம் பயணங்கள் இருக்குது, தொலைதூர பயணங்கள், வெளியூர் பயணங்கள், சின்ன சின்ன விஷயங்கள். இப்பொழுது ஒரு ஃப கல்யாண ஃபங்க்ஷனோ, சொந்த பந்த ஃபங்க்ஷனோ, ஃப்ரெண்ட்ஸு இதில் தான் ஜஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள். அதில் ஒரு பிஸ்னஸ் கான்டாக்ட் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இதெல்லாம் பொது பலன். இப்போ விஷயத்துக்கு வருவோம். சார், நான் சினிமாவில் இருக்கேன், அரசியலில் இருக்கேன், ஸ்போர்ட்ஸில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்? சினிமா, அரசியல், ஸ்போர்ட்ஸ், டீச்சர் சம்மந்தப்பட்டதுக்கு, அஞ்சாம் பாவம் சம்மந்தப்பட்ட எல்லாம் ஓகே. சக்ஸஸ், வளர்ச்சி, வெற்றி. நீங்கள் எப்போ முயற்சி பண்ணணும்? இப்போ இருந்தே முயற்சி பண்ணணும். அப்போ இதுக்கு நான் நிறைய பேருக்கு பழனி முருகரை தரிசனம் பண்ணிக்காங்க, தடை இல்லாமல் இருக்க, தடை இல்லாமல் இருக்க பழனி முருகர் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. வேலை மாறுதல் பண்ணலாமா? உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கார். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு வாய்ப்புக்கு இப்பொழுது ஓகே. உள்நாடு சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறது வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் உள்நாட்டு இருக்கிறவங்களே பார்த்தோன்னா பன்னெண்டாம்ங்கிறது மல்டி பிரான்ச்சஸ்னு அர்த்தம், நிறையா பிரான்ச்சஸை குறிக்கும். அந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிற அந்த மாதிரி கம்பெனினா மாறலாம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு வேலையை பிடிச்சிட்டு ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்று சர்ச் பண்ணக்கூடாது. ஒரு கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு அப்புறம் இன்னொரு பக்கம் மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கே தவிர விட்டுட்டு பண்ணுவாங்க. இந்த ராசிக்காரங்க ரிஸ்க் எடுக்கிறது ராசி, வெயிட் பண்ணுங்கள். இந்த ஆனால் நாலேஜ் அவ்வளோ இன்டெலிஜென்ட்டான ராசி. இந்த ராசி ஜெயிச்சுட்டா பல பேர்த்த வாழ வச்சிரும். ஏன்னா குரு பகவான் டீச்சர் எப்போயுமேங்க ஏணி மாறிங்க, மற்றவங்க ஏற்றி விட்டுருவாங்க. ஒரு சில தனுசு ராசி ஜெயிச்சா நல்லாயிருக்கும். இந்த அம்சம் இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்குங்க. ஒன்பதுங்கிறது கேதுங்கிறது குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், கோயில் குளங்கள், சங்கங்கள், இதெல்லாம் ஒரு அங்கீகாரம் கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக உண்டு. ஆனால் தந்தை மகன் உறவு கவனம், தந்தை மகள் உறவு இதை பார்க்கணும், தந்தை தந்தை வழி இதெல்லாம் பார்க்கணும். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணால் ஓகே, வெளிநாட்டு வீசா சம்மந்தப்பட்டது ஓகே. ஆனால் எது வேண்டாம் அப்படின்னா மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு சார் பணம் இப்போ வட்டிக்கு கொடுக்கலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டுமா, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா, வெயிட் பண்ணுங்கள். தெரிந்த விஷயங்கள் மட்டும் பண்ணுங்கள். இப்போ இடம் வீடு பண்ணலாமா sir? Already second hand second hand வீடு வாங்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் புது வீடு அதை பார்க்கணும். பொதுவாக உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்தா வீடுனா வாசல் என்ன, எந்த திசையில் வச்சா நல்லாயிருக்கும், இது செட் ஆகுமா, இது யார் பேரில், உங்கள் பேரில் இல்லைனா குடும்ப உறுப்பினர் பேரில் வாங்கலாமா, வண்டி வாகனங்களை எந்த இதில் வாங்கலாம், இதையும் பார்க்கலாம். சரி, இப்போ குழந்தை சம்மந்தப்பட்டது நிறைய பேர் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக நிறைய பேர் குழந்தைக்கு பார்க்கலாம். சின்ன குழந்தை தலை தங்கி தள்ளிட்டே போகுது. அது ஒரு சில ரெண்டாவது குழந்தைக்கு பிளான் பண்ணி கொஞ்சம் இதாக இருந்தது. இப்போ குழந்தை சம்மந்தப்பட்டது முயற்சி பண்ணலாம். குழந்தைக்கு நல்ல அனுகிரகமாக குழந்தை பிறப்புக்கு காலகட்டமாக இருக்கிறது. இப்பொழுது நல்ல காலம் பிறக்கும். குலதெய்வம் சம்மந்தப்பட்டதாங்க. இப்போ குரு பார்வையும் அஞ்சாம் அதிபதியும் ச நேருக்கு நேர். குருனா ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு, குழந்தை சம்மந்தப்பட்டு, இந்த ரெண்டும் இருக்கும்போது குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குலதெய்வம் தெரியாதவங்க இப்போ குலதெய்வம் சர்ச் பண்ணால் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சார் குலதெய்வம் எங்கே இருக்குன்னே தெரியல, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இது மாதிரிலாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல குரு நம்ம குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு உபாசன தெய்வம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த இது அப்படி பண்ணி அப்லிஃப்ட் பண்ணிடும். அப்போ நமக்கு வளர்ச்சியை கொடுக்க நமக்கு ம குறியீடுகளாகவோ மந்திரங்களாகவோ இறைபலமாகவோ ஒன்று பிடித்து வைத்தே ஆகணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மோதிரம் ஒன்று ரெண்டு தான் போட்டுப்பாங்க, நிறைய போட மாட்டாங்க. பொதுவாக அந்த நவரத்ன மோதிரத்தோட பயன் என்ன? ஆல்ரெடி க கட்டத்தை நவரத்னத்தோடுங்க ஒரு ஸ்டைலுக்காக தவிர நவரத்னம் ஒன்பது கல் வைத்தது அவ்வளோ இது கிடையாது. நவரத்னம் கையில் போடுறதோ உங்கள் ஜாதகத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து பாக்கெட்டில் வைக்கிறது ரெண்டும் ஒன்று தான். உங்கள் ஜாதகத்தில் எதை கூட்டணும் எதை குறைக்கணும் அதுதான் நான் கல்லில் போடுறது. நெகட்டிவாக இருக்கிறத நம்ம லெஃப்ட் கையில் போட வைப்போம், ரைட் நெகட்டிவ் பாசிட்டிவாக இருக்குது எல்லாம் ஒம்பது கல் போட்டால் ஒம்பது கல்லுங்கிற ஒரு ஒரு கௌரவத்துக்காக. அது பலன் என்ன?
அது போட்டு அது மாறுதல் பண்ணுச்சுன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை. சரிங்களா? இதை பாருங்கள். ஆக மொத்தம் இப்போ குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட நிறையா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பண்ணலாம். ஹெல்த் சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டியது. பட் பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு. குடும்ப ரீதியாக நிறைய மாறுதல்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்வுக்கு வருகிறது. குழந்தை சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. பிஸ்னஸ் வேலை வாய்ப்புகள் அடுத்த படிநிலையை நோக்கி போகலாம். வீடு இடம் செகண்ட் ஹேண்டாக பார்க்கலாம். மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தணும். இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்டது ஓகே. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட மல்டி பிரான்ச்சஸ் தான் பார்க்கணும். தந்தை தாய் தந்தையர் உடல்நிலை இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்தா சரியாகும். இதெல்லாம் சொல்லியிருக்கேன். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.